Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சக்திவேல் ரொம்பவே மன வருத்தமாக இருக்கார். நம்ம அண்ணன் நம்ம மேலே ரொம்பவே பாசமாக இருப்பார். அவரே நம்ம மேலே கையை ஓங்கிட்டார். போக போக பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தாகணும், பொண்ணு மேலே பாசம் வந்துடுமோ, நம்ம பையனை தான் பேருக்கு வந்து பையன் பையன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆனால் உள் மனசுக்குள்ளே சொன்ன மாதிரி தெரியலையே, ஆ இந்த விஷயத்துக்கு என்னை கை வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசை குழப்பிக்கிட்டு இருக்காரு. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு கார் டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு மனசு சரியில்லை, நான் தோட்டத்து வீட்டுக்கு போகிறேன், என்ன யார் கேட்டாலும் எனக்கு தெரியாது அப்படின்னு மட்டும் பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் முதலாளி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ முதலாளியா நான் முதலாளியா, எனக்கு மனசு சரி கிடையாது சரியா, நான் தோட்டத்து வீட்டில் போய் இருக்க போகிறேன் சரியா, நீ போகிற ஒரு ஃபுல் வாங்கிட்டு வர அப்படிங்கிறாங்க. தலைவராக அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் வந்து ரொம்ப நாளாக அடிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. உன் வேலை ஏதோ அதை மட்டும் செய், உனக்கு நான் மாத சம்பளம் தரோம்ல, கேட்கறது கூட கொஞ்சம் படியும் தரோம்ல தரோம்ல, அதனால் என் சொல்ல மட்டும் நீ கேளு, போய் வாங்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. சரி முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு கொடுக்குறாரு. இந்த சூழ்நிலையில் அவர் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஃபுல்லாக மப்பாயி அங்கேயே படுத்துடுறாரு. உடனே அப்பாவுக்கு ஃபோன் அடித்து பார்ப்போமே, அப்பாவை காணலையேன்னு சொல்லிட்டு குமார் ஃபோனை ஃபோனை அடித்து பார்க்குறாங்க, அட்டனே பண்ணலை. அப்போ முத்துவேலும் ஃபோன் அடித்து பார்க்குறாரு, என்ன இன்னும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கானே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் குமார் அப்பா எங்கடா போயிருக்கான் அப்படிங்கிறாங்க. தெரில பெரியப்பா அப்படிங்கிறாங்க. டிரைவர்கிட்ட கேளு அப்படிங்கிறாங்க. டிரைவர்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் அப்பா வாங்க அப்படிங்கிறாங்க. தெரில அப்படிங்கிறாரு கார் டிரைவர். தெரியலையா, உனக்கு தெரியாமல் அப்பா எங்கேயும் போக மாட்டார், சொல்லிட்டு போ சொல்லிட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நேராக டிரைவர் வீட்டுக்கு போகிறாரு. என்ன சார் என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க குமார் சார் உட்காருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சாரு மோருன்னு பேசுறதுக்குலாம் வரல, இப்போ எங்கள் அப்பா வாங்க அப்படிங்கிறாங்க. சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் அப்பா ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எந்த இடம் தயவு செய்து என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. எங்கள் பெரியப்பா ரொம்ப தேடிட்டு கிடக்காங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் பெரியப்பாவால் தான் வருத்தப்பட்டு ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்க. பெரியப்பாவால் வருத்தப்பட்டு இருக்காரா அப்படிங்கிறாங்க. இல்லை இன்றைக்கி வந்து சின்ன முதலாளியை வந்து பெரிய முதலாளி கை வாங்கிட்டாங்களாம், என்னாச்சும் ரொம்ப சொல்லி சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணன் என் மேலே கை வாங்கிட்டாரா, எவ்வளோ பாசமாக இருப்பார், இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நான் இருக்க இடம் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படிங்கிறாங்க. டேய் எங்கள் அப்பா ஏதாவது செஞ்சுக்கிட்டாருன்னா என்னடா பண்ணுவேன், நீ சொல்ல வேண்டாமா, உனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து சொல்ல வேண்டாம்னு சொன்னால் நீ எப்படி இருந்துருவானே அப்படிங்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரில சார், உங்கள் அப்பா வந்து வெளில சொல்லக்கூடாதுங்கிறாரு, நீங்கள் சொல்லணுங்கிறீங்க, நான் என்ன தான் செய்யணும் எனக்கு தெரியல. உங்கள் அப்பா வந்து தோட்டத்து வீட்டில் தான் இருக்கிறாங்க, ஆனால் நான் சொன்னோன்னு தயவுசெய்து சொல்லிடாதீங்க, எனக்கு வேலை போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா வந்து என்ன செய்வாருன்னு உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஃப்ரீயாக இரு, நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தோட்டத்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு மட்டையாகி கிடக்காங்க. எப்பா எப்பா அப்படிங்கிறாங்க. உடனே ஏன்ப்பா இது மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் தான் சரக்கே அடிக்க மாட்டீங்களாப்பா, ஏன்ப்பா அடிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. டேய் போடா உனக்கு என்னடா தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே என்னப்பா தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும்பா அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா இதுக்கு சா பெரியப்பா சாதாரணமாக தானே பண்ணாங்க அப்படிங்க. டேய் எங்கள் அண்ணன் இது வரைக்கும் என்னை வந்து கை ஓங்கினதே இல்லை, எவ்வளோ பாசமாக இருப்பார் தெரியுமாடா, நான் எவ்வளவோ கோவப்பட்டிருக்கேன், அப்போ கூட அவர் கை ஓங்கினதில்லை. ஏன் எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு வெளிலே போகணுன்னு கூட சொல்லியிருக்கேன், அப்போ கூட எங்கள் அண்ணன் என் மேலே கை ஓங்கலை. ஆனால் அந்த மனுஷன் என்னை கை ஓங்கிட்டாருன்னா என் மேலே அவருக்கு பாசம் இல்லாமல் போச்சு, அதானடா அர்த்தம். ஆ உன்னையும் அவர் புள்ள புள்ளன்னு சொல்லுவார், அதுவுமே நடிப்பான்னு எனக்கு நினைக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்க. டேய் இப்படிலாம் இருக்காதடா, ஆ இப்படிலாம் இருக்காத, நான் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன்னு சொல்லி கண்ண மூடித்தனமாக பாசம் வச்சுருந்தேன், இப்போ எங்கள் அண்ணன் வந்து எனக்கு ரொம்பவே மோசம் பண்ணிடுவாரோன்னு எனக்கு பயமாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. ஏன்பா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது வாங்க அப்படிங்க. இல்லைடா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்க. முதல்ல எல்லாம் வீட்டுக்கு வாங்கப்பா பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் வீட்டுக்கு வரலடா, எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்கல. எங்கள் அண்ணன் வந்து என் மேலே எவ்வளோ பாசமாக இருப்பார், இன்றைக்கி இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கிட்டாரே, ஆ நான் குடிக்கவே கூடாது, மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்லணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல இருக்கிற என்ன, ஆ ஒரு கௌரவமாக இருக்க வேண்டிய என்ன, இப்படி என்ன எங்கள் அண்ணன் குடிக்க வச்சிட்டாரே ஆ அப்படிங்கப்பா முதல்ல கிளம்புங்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா நான் வரலடா நான் வரல அப்படிங்கிறாங்க. அப்பா தயவு செய்து வீட்டுக்கு வாங்கப்பா, வீட்டில் எல்லோரும் தேடிட்டு இருக்காங்க, அது போக அம்மா அழுதுட்டுருக்காங்கப்பா, பாட்டியும் அழுதுட்டுருக்காங்க, பெரியப்பா ரொம்ப தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் பெரியப்பா நடிக்காண்டா, உங்கள் பெரியப்பா நீங்களாம் தேட மாட்டான்டா அப்படிங்கிறாங்க. நெசமாப்பா பெரியப்பா உங்களை தேடி ஏகப்பட்ட ஃபோன் அடித்தார், அது போக அங்கங்கே போய் பார்த்தாரு, காரில் புல்லட்லேயும் போய் பார்த்தாரு. இப்போ எங்கே இருக்கீங்கன்னு தெரியலங்கும் போது தான் நான் தான் ஒரு யோசனை பண்ணேன். அப்போ டிரைவருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் டிரைவர் போய் கேட்டேன்பா. டிரைவர் சொல்ல மாட்டேன்னா, உண்மையை சொன்னால் நீங்கள் ஏதாவது பண்ணிடுவீங்கன்னு அவன் பயப்படுறான். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து எங்கள் அப்பா எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே தான் அவன் சொன்னான்பா, நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு சொன்னான். நீங்கள் முதல்ல வாங்கப்பா, நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம், பண்ணி வாங்கப்பா, முதல்ல கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. டேய் நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தா வருவேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இல்லைடா உங்கள் பெரியப்பா வந்து பழைய மாதிரி இல்லை, அது நீ புரியுதியா புரிஞ்சிக்கலையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்காருப்பா விடுங்க அப்படிங்கிறாங்க. ஏய் நீ அப்படி நினைக்காதடா, இது வந்து சரியா இல்லை. உங்கள் பெரியப்பனுக்கு புதுசாக இப்போ வந்து முகம் மேலேயும் அந்த பாண்டியன் குடும்பத்து மேலேயும் பாசம் வந்துருச்சு. எப்படிப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கோமதி இந்த வீட்டுக்கே ஆகாதுன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருப்போம், ஆனால் அவள் பிறந்த நாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு அண்ணன் சொல்லிச்சு. சரி ரைட்டு, கூட பிறந்தவளை மறக்க முடியல அப்படிங்கும்போது அண்ணன் அர்ச்சனை பண்ணதோன்னு விட்டுட்டேன். ஆனால் இப்போ ராஜிக்கு பிறந்த நாள் வந்துச்சு, அதுக்கும் அர்ச்சனை பண்ண போகிறாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்காக அங்கே இருக்கிறவங்களுக்கு பூரா அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது போக இன்றைக்கி என் மேலே கை வாங்கியிருக்காரு அந்த குடும்பத்துக்காக. இப்படியே இருக்கும்போது அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு சார்பாக போயிடுவாரோ, நம்மளை நடுத்தெருவில் விட்டுருவாருன்னு பயமாக இருக்குடா. உனக்கும் காலகாலத்தில் கல்யாணம் முடிச்சு வைக்கணும், உன் கல்யாணத்தையும் வந்து அவர் தலைமையில் தான் நடத்தி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து இப்போ உனக்கு கல்யாணம் முடிக்காத வைக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வேலை பார்க்கணுமோ அதெல்லாம் பார்க்காரு அப்படிங்கிறாங்க. ஏன்பா பெரியப்பாலாம் இப்படி பண்ணுவாங்களா அப்படிங்கிறாங்க. டேய், இதை விட மோசமாக பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் வந்துடும்டா. அவர் பண்ணுதாரு பண்ணலை, நம்ம தெளிவாக இருக்கணும்டா. நம்ம பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்க, ஆ எந்த வகையிலும் நம்ம வந்து கீழே போயிடக்கூடாதுடா. ஆ இப்போ எங்கள் தாத்தா என்ன செஞ்சிட்டான், மூத்தவன் தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்லி ஒரு சில உயிலை வந்து எங்கள் அண்ணன் பேரில் எழுதி வச்சிட்டாங்க. மீதி சொத்துலாம் வந்து சரி பங்காக இருக்குது. பழனியும் கோமதியும் வீம்புக்காரங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்க முடியாதுடா, நம்ம வந்து அந்த சொத்தை எழுதி வாங்கி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படிப்பா அது எப்படிப்பா பெரியப்பாட்ட வாங்க முடியும் அப்படிங்க. ஏன்டா வாங்க முடியாது, டெக்னிக்கலாக வாங்கி தான் ஆகணும், நம்ம அந்த தோட்டத்தை விற்க போகிறோம்ல அப்படிங்கிறாங்க. அதுதான் ஆளே வரமாட்டுக்கே அப்படிங்கிறாங்க. ஆளே வரமாட்டேக்குடா, ஒரு ஆளை செட் பண்ணு, அப்படி ஒரு ஆள் வாங்கின மாதிரி கொஞ்சம் தொகையை நம்மளே கொடுத்து வாங்க சொல்லுவோம். அதே சொத்தோட சொத்தாக எங்கள் அண்ணன் பேரில் இருக்க உயிலையும் எழுதி வாங்கிடுவோம்டா, அப்படின்னா தான்டா சரியாக இருக்கும். எங்கள் தாத்தனோட உயில் எங்கள் அண்ணன் மூத்தவன் பேரில் தான் இருக்குது. இன்றைக்கி நமக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னா முக்கால்வாசி சொத்து முத்துவேல் அண்ணன் பேரில் தான் இருக்குது. அதை நம்ம நைஸாக எழுதி வாங்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அதை எப்படி பெரியப்பா எப்படி எழுதி தருவாங்க அப்படிங்கிறாங்க. டேய், நான் என்ன சொல்லுதேன், நாசுக்காக தான் எழுதி வாங்கணும், சொன்னால் தரமாட்டான், என் பிள்ளை இருக்குன்னு நினைச்சாலும் நினைப்பான் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு கூட பெரியப்பா வந்து நான் மட்டும்தான் வாரிசு, எல்லா சொத்துக்கும் நீ தானே குமார் வாரிசுன்னு சொன்னார்ல அப்படிங்கிறாங்க. டேய், அது வெறும் பேச்சுக்கு, அது சட்டத்துக்கு செல்லாது, அதனால் எழுதி வாங்கக்கூடிய வழியை பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா முதல்ல வீட்டுக்கு வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. டேய் இங்கே பாரு, சமாளிக்கிற வேலை செய்யாத, எனக்கு சொத்தை வந்து எழுதி வாங்குவேன்னு சொல்லு, அப்போ நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. வாங்கிடலாம் வாங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே முத்துவேல் அழுகிறாரு. டேய் தம்பி மன்னிச்சிக்கடா, அண்ணன் கோவத்தில் தான் கை நீட்டிட்டேன், இது நினச்சிக்கிடாடா, அண்ணன் கை ஓங்குற மாதிரி நீ நடந்துக்கிடாடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீலாம் எனக்கு ஒரு ஆறு ஏழு வயசுக்கு எல்லாமே, நான் என் பிள்ளை மாதிரி தான் உன்னை பார்க்கேன், தம்பியாக இருந்தாலும், ஆ நீனும் தம் தம்பி தான், அவனும் தம்பி தான், நான் யாருக்காக பேசுவேன் சொல்லு, நீ கேட்டால் அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு எல்லாம் ஒன்று தான்ப்பா, சரியாப்பா, இப்படிலாம் போகாதப்பா வைக்காதப்பா அப்படிங்கும்போது ஆ சாரிண்ணா அப்படிங்க. என்னடா குடிச்சிருக்க அப்படிங்கிறாங்க. ஆ பெரியப்பா நீங்கள் கை வாங்கிட்டீங்கன்னொன்னே அப்பாவுக்கு மனசு தாங்கலன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணா வந்து உனக்கு வேணும்னடா செஞ்சேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுகிறாரு. டேய் சின்னவனே ஏன்டா இப்படி பண்ணுற, ஆ உங்கள் அண்ணன் தானடா இப்படி பண்ணான், இதுக்காடா நீ இப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்களே நாலு பேர் குடிக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, நீங்களே குடிக்கிறீங்க, நல்லா இருக்குங்க, வாலிப பையனுக்கு நீங்களே கற்றுக் கொடுங்க அப்படிங்க. ஏய் வாயை மூட்டு இருடி, ஆ உங்கள் அண்ணன் வந்து உன்னை கை வாங்கி உனக்கு அந்த வழி தெரியும்டி, எங்கள் அண்ணன் நான் தலையில் தூக்கி வச்ச அண்ணன்டி, அவரே வந்து என்னை இது பண்ணிட்டாரு, நான் தாப்பனுக்கு அடுத்த நாளே எங்கள் அண்ணனை தானடி நினச்சேன், எங்கள் அண்ணனே என் மேலே கை நீ கையை வாங்கிட்டாருடி அப்படிங்கிறாங்க. ஏங்க உலகத்தில் யாருமே எந்த தம்பியும் அண்ணன் கை நீட்டலையா அப்படிங்கிறாங்க. ஏய் உலகத்தில் உள்ளதும் வேறு, என் வீட்டில் உள்ளது வேறு, எனக்கு வந்து எங்கள் அண்ணன் தான் குலதெய்வம்னு நான் இவ்வளோ நாள் இருந்தேன், ஆனால் எங்கள் அண்ணனை கை நீ நீ கை வாங்கிட்டார் அப்படின்னு. டேய் விட்றா அண்ணன் மன்னிப்பு கேட்குறேன்டா அப்படிங்கிறாங்க. ஏன்டா மன்னிப்புலாம் கேட்க வேண்டாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தூங்க போயிடுறாரு. மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இந்த முத்துவேல் வந்து அரைப்பாசத்தை தான் பேசுதான், மீதி பாசம் போகிறான் அவன் மொவ ராஜி மேலேயும் அந்த குடும்பத்து மேலேயும் வச்சுருக்கான். அவன் போகிற போக்க பார்த்தா சொத்தை பூரா அவன் பேர் உள்ள சொத்தை பூரா அந்த ராஜி பேர் எழுதி வச்சான்னா என் பையனும் சங்கடப்பட்டு போயிடுவான், நானும் சங்கடப்பட்டு போயிடுவேன், இது சொன்னதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே குமார் ரூமுக்கு வராங்க. டேய் குமார், நான் சொன்னதை மைண்டில் வச்சுக்க, காலைல மறந்துடாத, அப்பாவுக்கு ஞாபகப்படுத்து அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் குமார் நினைக்கிறாங்க, சரி ரைட்டு, ஒட்டுமொத்த சொத்தை நம்ம எழுதி வாங்கிட வேண்டியதான், பெரிய பையன்கிட்ட இருந்துச்சுன்னா ராஜி மேலே உள்ள பாசத்தில் கொஞ்சம் சொத்தையும் கொடுத்துடக்கூடாது, அது சரி வராது. இந்த நகை பிரச்சனையே வந்து பெரியப்பா வந்து பெரிய அளவில் எதுவும் பே கோவப்படலை அப்படிங்கும்போது அவங்க சார்பாக போக தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக இது எழுதி வாங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் ரூம் அடைச்சிக்கிறாரு. அடைச்சி அவன் ஃப்ரெண்ட்டை பேசுகிறாரு. டேய் ஒரு ஒரு ஆளை செட் பண்ணு எங்கள் சொத்தை வாங்குற மாதிரி அப்படிங்கிறாங்க. டேய் சொத்தை வாங்குற மாதிரி எப்படி ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. டேய் பணம்லாம் நான் தந்துடுவேன், பத்திரம் முடிக்கிற அன்றைக்கி அவர் வந்து மட்டும் ஆகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது போக நான் ஒரு சில டாக்குமெண்ட்டில் வந்து எங்கள் பெரியப்பாட்ட கையெழுத்து வாங்குவேன், கையெழுத்து வாங்கும்போது அவர் மூச்சே கிடக்கூடாது, அந்த டாக்குமெண்ட் இந்த பண்ணி எதையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதை ஏன்டா சொல்ல போகிறாங்க, நம்ம பைசா தானே கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அஞ்சு லட்ச ரூபா நான் கொடுத்துருவோம். ஆ அது போக அந்த சொத்தை வாங்குறதுக்குள்ள துட்ட காசு காசை கொடுக்குற மாதிரி கையில் கொடுத்து இப்படி வாங்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் பெரியப்பா நம்புகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி பண்ணிடலாம், லோக்கலில் எதுவும் பண்ணால் நல்லா இருக்காது, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஆள் தெரிஞ்ச ஆள் வர ஆள் வர சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு ஆள்கிட்ட அவர் பேசுகிறாரு, அவர் ஃப்ரெண்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி எங்கள் சொ எங்களுக்கு வேண்டிய சொத்தையே நாங்கள் எழுதி ஆகணும், ஆனால் வந்து வேறு ஆள் பேரில் காமிச்ச மாதிரி காமிக்கணும், நீங்கள் வாங்க உங்களுக்கு என்ன காசை தந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு வாரேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணா அப்படிங்கிறாரு காலைல. என்னப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ தானே ஒரு ஃபோன் வந்துச்சு, நம்ம ஒரு தோட்டத்தை விற்கிறதுக்கு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு கிடந்தோமாண்ணே அப்படிங்கிற. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அந்த சொத்தை வாங்கிறதுக்கு ஆள் வந்துட்டுனே அப்படிங்கிற, ரொம்ப சந்தோஷம், எவ்வளோத்துக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அண்ணா நான் ஒரு எட்டு கோடி ரூபா சொன்னேன், அவங்க வந்து ஏழுக்கு வந்திருக்காங்கண்ணே அப்படிங்கிறாங்க. சரி ஏழுனா நல்ல ரேட்டு தான்டா, முடிச்சிடுவோம்டா அப்படிங்கிறாங்க. உடனே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. குமார்ட்ட கேட்குறாங்க, பணம்லாம் ரெடி தானே அப்படிங்க. ரெடி தான் ரெடி தான்ப்பா அப்படிங்கிறாங்க. ஆள் ஆள்லாம் ரெடி தான்ப்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே இன்றைக்கி பத்திரம் போடணுங்காங்க. இன்றைக்கேவா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே பார்ட்டி பெரிய பார்ட்டி, அவங்க ஃபாரினுக்கு போகிறாங்களா, அதான் உடனே பத்திரம் போடணுங்காங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, படம்னா படம்லாம் ஒழுங்காக தந்துடுவாங்களா அப்படிங்கிறாங்க. ஆனால் உங்கள்கிட்டயே கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் குமார்ட்ட கேட்குறாங்க, பத்திரம் அந்த மத்திர உயில் பத்திரம்லாம் ரெடி பண்ணிட்டல அப்படிங்க. ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அண்ணன் வந்து அந்த பணத்தை வாங்கி என்கிட்ட தான் தருவார், நீ அதை கொண்டு அப்படியே பேங்கில் போட்டு வந்துடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம ரொட்டேஷனுக்கு வந்து அவன் தரது மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறாங்க. இங்கே டாக்குமெண்ட் ரைட்டர்ட்டையும் பேசிடுறாங்க. பேசி டைப் அடிக்க எல்லாமே சொல்லிடுறாங்க. டாக்குமெண்ட் ரைட்டர் ரொம்பவே பயப்படுறாரு, ஒரு வேளை முத்துவேலுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் உணவு டெலிவரி பண்ணது வேலை பார்த்துட்ருக்காரு நம்ம கதிர் ஹீரோ பண்ணிகிட்ருக்காரு. அப்போ டைப் அடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு சாப்பாடு தேவைப்படுது. ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டா அந்த வேலையை முடிக்க முடியாது, ரகசியமாக முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு உணவு டெலிவரி உணவு டெலிவரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி சாப்பாடு வேணும் கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. கதிர் கொண்டு போகிறாரு. கதிர் மாஸ்க்கு போட்டு கொண்டு கொடுக்குறாரு. இந்த சூழ்நிலையில் பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவேல் மனுஷன் நல்லா தங்கமான மனுஷன், அவர் தம்பி சக்திவேல் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சாப்பாடை வச்சுட்டு இருக்கும்போதே காதை அப்படி கொடுத்து கேட்குறாங்க. உடனே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்காரு. அப்போ சொல்கிறாங்க, பக்கத்துலேயே பேசிகிட்டு இருக்காங்க டாக்குமெண்ட் ரைட்டரும் டைப்பிஸ்ட்டும். இந்த மாதிரி அவர் எவ்வளோ பெரிய நல்ல மனுஷன், இந்த மாதிரி அவர் தம்பியே வந்து இப்படி அவர் தெரியாமல் அவர் சொத்தை வந்து ஒரு சொத்து பத்திரத்துக்கு கீழே வச்சு கையெழுத்து வாங்கணும்னு நினைக்கார, இது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மனுஷனை த்ராட்டில் விட பார்க்குறாங்க. அந்த பிள்ளைக்கு அந்த அவருக்கு ஒரே பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஒரு ரூபா ஒரு ரூபா காசு கூட போகக்கூடாதுன்னு நினைக்காங்க. இவ்வளோ குறுகிய எண்ணத்தில் இருக்காங்க. தம்பி மேலே அவர் ரொம்பவே பாசம் வச்சுருக்காரு. ஆனால் தம்பிக்கு வந்து சுத்தமாக அண்ணன் மேலே பாசம் இல்லை, இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் டவார்னு சாப்பாடை சிந்திடுறாங்க. என்ன தம்பி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதை க்ளீன் பண்ணிட்டு போங்க தம்பி அப்படிங்கிறாங்க. க்ளீன் பண்ணது மாதிரியே டாக்குமெண்ட்டை பார்க்குறாரு, அப்படி படித்து பார்க்குறாரு. எல்லா சொத்துமே வந்து குமார் பேரில் எழுதி வாங்குற மாதிரி பத்திரம் இருக்குது. மேலே ஒரு பத்திரம் ஒரு சொத்தை விற்குது மாதிரி இருக்குது. அதுவும் எல்லாமே வந்து செட்டிங்காக இருக்குது. அதில் வாசகங்கள்லாம் வேறு மாதிரி இருக்குது. இதெல்லாமே செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு சரி ரைட்டு, இதை எப்படியாவது நம்ம தடுத்தாகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் முத்துவேலுக்கு ஃபோன் அடிக்கான பத்திரம் முடியுதுன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும், வந்து கையெழுத்து போட்டால் சரியாக இருக்கும்னே அப்படிங்கிறாங்க. அப்படியா நல்ல நேரம் சரி நல்ல நேரம் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அங்கே நிற்கிற கதிர் வந்து கையெழுத்து போடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. கையெழுத்து போடாதீங்க, உங்கள் சொத்தெல்லாம் உங்கள் பேரில் உள்ள சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுக்கு இங்கே மோசடி நடக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. அவன் சொல்ல கேட்கணும்னு அவசியம் இல்லை, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. உங்கள் தம்பியும் உங்கள் தம்பி பையனும் தேவையில்லாத வேலை பார்க்குறாங்க, உங்கள் பேரில் உள்ள சொத்தை பூராமே டாக்குமெண்ட் இது பண்ணி இது எழுதுறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அவன் லூசுன்னு அவன் ஏதோ குழம்பிட்டு இருக்கான் அப்படிங்க. டேய் ஏன் தம்பி எதுக்குடா எனக்கு துரோகம் பண்ண போகிறான், நீ யாருடா அப்படி நட்டப்பட்டா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நட்டப்பட்டா படுங்க, ஆனால் வந்து உண்மைக்கு புறம்பாக அவங்க செய்கிறாங்க, அதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த வேண்டிய என் கடமை, இதை பாருங்கள் அப்படின்ட்டு செல்ஃபோன் உள்ளதை காமிக்கிறாங்க. அது போக இது நீ தான் செட் பண்ணி வச்சுருக்கியா, என் குடும்பத்துக்குள்ள சண்டை துடுன்னு பார்க்கியா அப்படிங்கிறாங்க. ஓ நீங்கள் இதை சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ எந்த டாக்குமெண்ட் ரைட்டர் இதை எழுதுறாங்க, யார் என்ன பேசுனாங்க அப்படிங்கிற வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கொடுக்குறாங்க. அந்த டாக்குமெண்ட் ரைட்டரும் டைப்பிஸ்ட்டும் பேசுனதை செல்ஃபோனில் தன்னுடைய பாய் ச சட்டை பாக்கெட்டில் வச்சு அப்படியே எடுத்துடுறாரு. இதை அப்படியே காமிச்சோடனே ரொம்பவே அரண்டுறாரு முத்துவேல். என்ன சக்திவேல் இப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணா அப்படிங்கிறாரு. அண்ணனா நான் ஒன்றும் என் புள்ள மாதிரி தான்டா நினச்சேன் குமார், நான் உன்னை பொக்காட்டினாலும் நான் தான்டா உனக்கு தகப்பன் தகப்பங்கிற நிலமையில இருந்தேன், என்னையே வந்து ஏமாற்றி சொத்தை எழுதி வாங்குற அளவுக்கு ஆயிட்டிங்களா, ஆ கேட்டால் நானே தந்துருப்பேனடா அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, இப்பேற்பட்ட மனுஷனுக்காடா நீங்கள் துரோகம் பண்ணுறீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற. டேய் உன்னால தான்டா சொத்து வாங்க முடியாமல் போச்சு உன்னாலும் அப்படிங்கிறாங்க. டேய் சக்திவேல் சி, ஏன்னா இந்த அளவுக்கு போகணும்னு நினச்சி கூட பார்க்கலடா, உனக்கு சொத்து என்னடா வேணும், ஒட்டுமொத்த சொத்தை எழுதி தந்துடுறேன்டா அப்படிங்கிறாங்க. அவள் எழுதி கொடு அப்படிங்கிறாங்க. உடனே சக்தி இவர் சொல்கிறாரு கதிர், நீங்கள் எழுதி கொடுங்க எழுதி கொடுக்காம இருங்க உங்கள் விருப்பம், ஆனால் யோசனை பண்ணி எழுதி கொடுங்க. யார் யார் என்ன செஞ்சால் இந்த நிமிஷத்துலேருந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு யோசனை பண்ணி எழுதி கொடுக்கணுன்னா கொடுங்க அப்படிங்கிறாங்க. முத்துவேல் ரொம்ப நேரமாக யோசிக்கிறாரு. நம்ம கூட பிறந்த தம்பி நம்ம தம்பியோட பையன் நம்ம பையன் மாதிரி நினச்சிட்ருக்கோம். ஆனால் இவங்க வந்து நம்மகிட்ட சொத்து எழுதி வாங்கும்போது ஒரு வார்த்தை சொல்லலையே. எனக்கு சொத்து வேணும்னு சொன்னால் நம்மளே எழுதி கொடுத்துருக்கலாமே, இப்படி ஏமாத்துறவங்களுக்கு எழுதி கொடுக்கணும், சச்ச கொடுக்கக்கூடாது. தம்பி ரொம்ப நன்றி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அண்ணா எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. அண்ணே வீட்டுக்கு போகிறேன்டா, நான் எழுதி தர முடியாது அப்படிங்கிறாங்க. அண்ணே எழுதி தராமல் ஒரு இடம் நவள முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, அவர் மேலே கை படித்து ஒருத்தன் இருக்க மாட்டே, பீஸ் பீஸ் ஆயிடுவே அப்படிங்கிறாங்க. ஏ நீ என்ன சு சுல்லா காப்பாயா, நீ வந்து பீஸ் பீஸ் ஆக்கிடுவே அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் கையெழுத்து போடுறா அப்படிங்கிறாங்க. என்னடா ஏடா அவ்வளோன்னு பேசுகிற அப்படிங்க. போடுனா போடலை அப்படிங்கிறாங்க. போட முடியாதுங்கிறாரு. அங்கே ரெண்டு பேரும் கெட்டுமல் வருது முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும். இந்த சூழ்நிலையில் கதிர் வந்து முதல்ல அவர் மேலே எங்கள் மாமா மேலே கையை எடுறா அப்படிங்கிறாங்க. டேய் உனக்கு எப்படிடா மாமா புதுசாக முளைச்சான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பரவ இருக்கட்டும், முதல்ல முத்துவேல் மாமா மேலே கையெடு அப்படிங்கிறாங்க. எடுக்க முடியாது அப்படிங்க. எடுக்கியா எடுக்கலையா அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பாவை என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு குமார் கையோங்க வராரு. இந்த ஆளை குமாரை வலு வலுன்னு வழுக்காரு, சக்திவேலு வழுக்காங்க, சுற்றி இருக்கவங்க பூரா வழுக்காங்க, தெரிச்சு ஓடுதாங்க. இந்த சூழ்நிலையில் முத்துவேல் ரொம்ப நன்றி தம்பி, நான் உன்னை எதிர் வீட்டு பையன் ஒரு மாதிரியான பையன் நினச்சேன், ஆனால் வந்து எனக்கு நன்மை செஞ்சுருக்க, ரொம்ப நன்றிப்பா. ஆனால் உன்னை மட்டும் மறக்க மாட்டேன்ப்பா, என் பொண்ணை வந்து என் மனசை கஷ்டப்படுத்தி கூ கூட்டி போயிட்டேன், அதை நான் ஏற்றுக்கிட மாட்டேன், இந்த செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிப்பான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. அண்ணாச்சி அது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சு போச்சு, மற்றபடி உங்கள்கிட்ட எதுவும் நினைக்கல, நான் மாமான்னு கூப்பிட்டது கூட ஏதோ என்னை அறியாமல் வாயில் வந்துட்டு மன்னிச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே அப்படியே முத்துவேல் பார்த்துட்டு நிற்காரு. இந்த சூழ்நிலையில் காரில் இருந்தே பார்த்துட்டு இருக்காங்க ராஜோட பாட்டி. அப்போ சொல்கிறாங்க, பாத்தியாடா முத்துவேலு, தான் ஆடாட்டிலும் தன் தசை ஆடுன்னு சொல்லுவாங்க பாரு, உன் தங்கச்சி மோவன் உனக்கு ஒன்று ஒன்று எப்படி துடிக்கு பாரு, ரெண்டு பேரும் மாமா தான், ஒரு மாமன் இன்னொரு மாமனை ஏமாத்த தான் அனுமதிக்க மாட்டேங்கான் பாரு, ஆ இத்தனைக்கும் அவன் பொண்ணை கட்டினவன் உன் மேலே கூடுதலாக பாசம் வச்சுருக்க தான்ப்பா செய்வான் அப்படிங்கிறாங்க. உடனே மனசுக்குள்ளே சிரிக்கிறாரு. சரிம்மா இப்போ அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், தம்பியை இப்படி ஆகிட்டானாமான்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. டேய் பணம் பத்தும் செய்யும், முத்துவேல் இப்படி ஆனதுக்கு காரணம் வந்து நீ தாண்டா அப்படிங்கிறாங்க. ஏ நானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எல்லாமே தலையில் தூக்கி வச்சு ஆடுனேன் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு நீ வந்து நேற்று கை வாங்கின, அண்ணன் இப்படி ஆகிட்டான், கடைசியில் சொத்து பத்தெல்லாம் வந்து மோவா பேரில் எழுதி வைக்க போகிறான், நம்ம ஒன்றும் இல்லாமல் ஆக போகிறேன் அப்படிங்கிறது தானே இது பண்ணுதான். ஆ நீ ஒன்று செய்டா, தம்பிக்கு சரி பாதி எழுதி வச்சிரு, நீ சரி பாதி வச்சுக்க, அதான்டா நல்லாயிருக்கும், உங்கள் தாத்தா உன் பேரில் தான் தந்திருக்காரு, உனக்கு மனப்பான்மை இருந்தால் செஞ்சு கொடுப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா என் சொத்து பூராமே நான் ஆள போகிறேன், நான் பேசாமல் குமார் தான் கொடுக்க போகிறேன், ஆனால் இப்படி இவங்க செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாமா, என்கிட்ட கேட்டால் தான் சொத்தையே கொடுத்துட்டு போனோமா, தம்பியும் தம்பி மகனும் இப்படி செய்யணுமாமா அப்படிங்கிறாங்க. டேய் அதையே பேசிகிட்டு இருக்காத, வீட்டில் வா நான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசிடுறேன் அப்படிங்கிறாங்க. இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு வரலம்மா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் வீட்டுக்கு வரல, இனிமேல் நான் தோட்டத்து வீட்டில் இருந்துக்கிறேன், நான் வடுவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்லிடுறேன், வேண்டாம்மா இனிமேல் நான் தம்பி கூட இருந்தோம்னா எனக்கும் அந்த இப்படி பண்ணிட்டானேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும், அவனுக்கும் இப்படி இந்த பயலை வச்சு தெரிஞ்சுக்கிட்டே பண்ணிட்டானே அப்படின்னு நினைப்பான், அதனால் சரி இருக்காதும்மா நான் பேசாமல் தோட்டத்து வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. டேய் நீனும் அவனும் பிரிஞ்சிருந்தா நான் எங்கடா இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்கோ அங்கே இருங்க, எங்கள் அம்மா என் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், நீங்கள் என் கூட இருக்கணுனாலும் இருங்க, தம்பி கூட இருக்கணுனாலும் இருங்க, ஆனால் சொத்துக்காக நம்ம வந்து இது பண்ண வேண்டாமா, ஆனால் சரிபாதி சொத்தை நான் தம்பி கொடுத்துட்றேன், ஆனால் இனிமேல் தம்பி கூட இருக்கிறது மட்டும் வாழ்க்கையில் நடக்காதுமா அப்படிங்கிறாங்க. டேய் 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 ச டேய் டேய் ஏ முத்துவேலு கொஞ்சம் கேளுடா, என் பேச்சை கேளுடா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அங்கே பாருங்கள், உங்கள் சொல்ல நான் மீறி ஒன்றுமே செஞ்சது கிடையாது. என் தம்பி தம்பின்னு தலையில் தூக்கி வச்சு ஆடினேன், அவனே எனக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டான். அதனால் வந்து இனிமேல் வந்து ஒட்டின பொருள் உடைய சேராதுமா, நான் தோட்டத்து வீட்டுக்கே கிளம்புறேன், டிரைவர் அம்மாவை கொண்டு அவங்க வீட்டில் விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே கிளம்புறாரு. உடனே என்னடா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாரு. என்னாத்தா உன் மகன் கூட கூப்பிட்டு போகலையா அப்படிங்கிறாங்க. டேய் நீனும் என் மகன் தான்டா அப்படிங்கிறாங்க. இல்லை அவன் மருமகனை வர சொல்லி நடக்கிற இந்த பத்திரத்தை நிப்பாட்டிட்டாம்ல, அப்போ எல்லா விஷயத்தையும் அவன் தெரிஞ்சு தானே அண்ணன் செய்கிறான் அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் அண்ணன் உன்னையும் மாதிரி இல்லைடா அப்படிங்கிறாங்க. ஆமாத்தா உனக்கு உன் மகன் தான் வேணா பேர் வேண்டி தானே. மைனியும் கிளம்பி தோட்டத்து வீட்டுக்கு போயிட்டாங்க. தோட்டத்து வீடு அண்ணன் பேரில் இருக்குது, கிட்டத்தட்ட சொத்து முக்கால்வாசி அண்ணன் பேரில் இருக்குது, அவரே ஆண்டுப்பார். நான் வந்து என் பிள்ளையும் வந்து அடுத்தாப்புல ஏற்று வீட்டுக்காரன் கடையில் போய் நாங்கள் ரெண்டு பேரும் மளிகை கடையில் கூலி வேலை வேலை பார்க்கோம், அது உனக்கு திருப்தியாக இருக்கும்லாத்தா அப்படிங்கிறாங்க. டேய் உன்னைய மாதிரிலாம் அவன் கிடையாடா, சரி பாதி சொத்தை நாளைக்கு உனக்கு எழுதி வைக்காண்டா அப்படிங்கிறாங்க. ஆமாத்தா எழுதி வச்சிருவான், நீ சொல்லிட்டல உனக்கு அப்படி மரியாதை கொடுப்பான் அப்படிங்கிறாங்க. உடனே நீ சொன்னாலும் சொல்லணும் எழுதி தான் வைக்க போகிறான், நாளைக்கு காலைல பத்து மணிக்கு பத்திர ஆஃபீஸுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் நீ வண்டி எடுப்பா, நேராக தோட்டத்து வீட்டுக்கு போ அப்படிங்கிறாங்க. நேராக தோட்டத்து வீட்டுக்கு போகிறாங்க. என்னத்தா அப்படிங்கிறாங்க. டேய் உன் தம்பிக்கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டேன், அவன் புரிஞ்சுக்கிட்டான்னா நல்லா இருப்பான், இல்லைன்னா கஷ்டப்படுவான், விட்றா, நாளைக்கு காலைல பத்து மணிக்கு அவன் பேரில் பாதி சொத்தை எழுதி வச்சிடுறா அப்படிங்கிறாங்க. சரியாத்தா அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது, பத்திர ஆஃபீஸில் பாதி சொத்தை எழுதி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ராஜுவோட பாட்டி ஃபோன் அடிக்கிறாங்க சக்திவேலுக்கு. இந்த மாதிரி பாதி சொத்தை உங்கள் அண்ணன் உன் பேர் எழுதி வைக்க பத்திர ஆஃபீஸ் வந்திருக்கோம், சீக்கிரம் வந்து சேரு அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்புது மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. டேய் பத்திரத்தோட ஏதோ காப்பியை உனக்கு ஏதோ அனுப்பியிருக்கானா, ஏதோ செல்ஃபோனில் அனுப்பியிருக்கானா பாரு அப்படிங்கிறாங்க. பார்த்தோன்னே சக்திவேல் ரொம்ப இறண்டுறாரு. ஆமாம் பாதி சொத்து நம்ம பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் நான் எப்போவுமே உனக்கு அண்ணன் தான், நடந்த சம்பவத்தை நினச்சி ரெண்டு பேரும் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் தனியாக இருக்கேன், மற்றபடி உனக்கு சேர வேண்டியது உனக்கு வந்துடும்டா, இப்போ பாதி உனக்கு தந்திருக்கேன், என் காலத்துக்கு அப்புறம் மீதி நீங்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்காங்கடா, ஆ குமார் தானே எனக்கு வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாரு. அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே, எனக்கு சொத்து எதுவும் வேண்டாண்ணே, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு. ஒன்றும் பண்ணல, இது கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், என்ன தான் இருந்தாலும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறுங்கிறத நீ நிரூபிச்சிட்ட. அதனால் வந்து நான் தோட்டத்து வீட்டிலே இருந்துக்கிறேன்ப்பா, நீ வந்து அங்கேயே இரு, பாதி சொத்து உனக்கு எழுதி வைக்க வேண்டியது தான். நீ வந்த அப்படின்னா ரொக்க பத்திரம் மாதிரி போட்டு தரேன், இல்லை அப்படின்னா நான் நன்கொடை பத்திரம் மாதிரி எழுத போகிறேன்பா, எதை செய்யணும்பா அப்படிங்கிறாங்க. அண்ணே நான் வந்துடுறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிடுறாங்க. பாதி சொத்தை எழுதி வச்சிடுறாங்க. அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே அப்படிங்கிறாங்க. மன்னிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைடா, இந்த சொத்துக்காக என்னை வந்து ஒரு மாதிரி நடத்தும் போது ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் உன்னை என் தகப்பன் ஸ்தானத்தில் தானடா உனக்கு எல்லாமே செஞ்சுருக்கேன். உனக்கு கல்யாணத்துலேருந்து எல்லாமே அண்ணன் தான் நின்று செஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் உன் பையனுக்கு வந்து பள்ளி காலேஜ் ஸ்கூல் எதுக்குமே நான் தான் போயிருக்கேன். உன்னைய தகப்பனாவே அங்கே தெரியாது, நீ பேருக்கு தான் தகப்பன். அந்த அளவுக்கு அண்ணன் நின்று செஞ்சுருக்கேன். நீ வாலிபத்தில் என்னெல்லாமோ சேட்டை பண்ணியிருப்ப, அவ்வளோத்தையும் அண்ணன் பொறுத்து உனக்காக அண்ணன் பொறுப்பேற்றிருக்கேன். எவ்வளோ இடத்துல நான் கெட்ட பேர் வாங்கியிருக்கேன் உன்னால். ஆனால் வந்து அண்ணனே நீ எதுக்கு துணிஞ்ச பிறகு அண்ணனுக்கு மனசு உடைச்சிட்டுடா. அதனால் இனிமே நான் பார்க்கும்போது என் தம்பி சக்திவேலா அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு நான் உன்னை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் அண்ணன் தோட்டத்து வீட்டிலே இருக்கேன், நீ அங்கேயே இரு, நல்லது கெட்டதுக்கு கூப்பிட்டு அண்ணன் வாரேன். குமாருக்கு கல்யாணம் முடியும் போது அண்ணன் தலைமையில் தான் நடக்கும், நான் நின்று செய்வேன் அப்படிங்கிறாங்க. அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, நல்லா இருப்பேனே, வீட்டுக்கு வாண்ணே, தம்பி கூறலாம் பண்ணிட்டோம்னே அப்படிங்கிறாங்க. இந்த சொத்து கூட நான் எழுதி தந்துடுறேண்ணே, தயவு செய்து வீட்டுக்கு வாண்ணே, எனக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு கிறுக்கில் நான் பண்ணிட்டோம்னே, ஆ தண்ணி அடித்தோன்னே மைண்டு ஒரு மாதிரி மாறிட்டு அப்படிங்கிறாங்க. தம்பிங்க பாரு, தண்ணி அடித்தா சிறுமூளை வேலை செய்யாது, அவ்வளோதான். ஆனால் நம்ம பழகுன பழக்கம், அண்ணன் தம்பி பாசம் இதெல்லாம் வந்து மறந்துடுமாப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேல் ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் இருக்கார். நீ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.